அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர் இன் உரீது லில் இஸ்லாஹ மஸ்ததாத்து மா தௌஃபீக் இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல். அளவில்லா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பிக்கிறேன். அன்புக்குரிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊனமுள்ள குறைபாடுள்ள மக்களிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள், அந்த மக்களுடைய பலவீனங்களை குறைகளை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் அந்த குறைகள் இருக்கிற போதே அவர்கள் எப்படி நடத்தினார்கள் என்பதை பற்றியெல்லாம் நாம் அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்க்கையிலே படிக்கின்ற ஒரு மகத்தான ஒரு பாடம். ஒரு சிறந்த வழிகாட்டி, சிறந்த தலைவர் எப்படி இருக்க வேண்டுமோ அதற்கான மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா தரப்பு மக்களோடும் நடந்திருக்கிறார்கள். அதில் சமுதாயத்தில் முற்றிலும் புறக்கணிக்கப்படுகின்ற, பொருட்டாக எடுத்துக்கொள்ளப்படாத நபர்களாக இருந்து கொண்டிருக்கின்ற இந்த இது போன்ற நபர்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவனத்தில் எடுத்திருக்கிறார்கள். அவருடைய குறைகளை ஒரு பெரும் குறையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டவில்லை. மாறாக அந்த குறைகளை கூட அவர்கள் நல்ல விதமாக அணுகக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் அருள் இருந்து கொண்டிருக்கிறது, அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்கும் என்கிற நற்செய்திகளை சொல்லக்கூடியவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருக்கிறார்கள். ஏனென்றால் இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து மனிதர்களுக்கு கொடுக்கப்படுகிற ஒரு சோதனை. அந்த சோதனையை ஒருவர் பொறுத்துக் கொள்கிறார் என்று சொன்னால் அது அவருக்கு மகத்தான ஒரு பாக்கியமாக அமையும் என்கிற ஒரு நற்செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் இதுபோன்று உடல் ரீதியான ஊனங்கள் குறைகள் இருக்கக்கூடிய மக்களை மற்றவர்கள் கேலி செய்கிற போது அதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி கடந்திருக்கிறார்கள், எப்படி அதை அணுகியிருக்கிறார் என்பதை பாருங்கள். ஒரு முறை இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி என்ன செய்றாங்க, அவர் அரா குச்சி, அதாவது ஒரு மரத்தினுடைய அந்த குச்சியை பறிப்பதற்காக வேண்டி ஏறுகிறார். அவருடைய கால்கள் இரண்டும் எப்படி இருக்குன்னு சொன்னால் மிக மெல்லியதாக இருக்கும். அந்த மரத்தின் ஏறுகிற போது அவருடைய கால்கள் வெளிப்பட்டு மக்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க, அதை பார்த்து, அதை ஆடை விலகிய போது அதை பார்த்து அவர்கள் சிரிக்க ஆரம்பித்தார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களை பார்த்து கேட்கிறார்கள், மிம்மத்தல் ஹகூன், நீங்கள் ஏன் சிரிக்கிறீர்கள், எதை கண்டு நீங்கள் சிரிக்கிறீர்கள் என்று கேட்கிற போது அவர்கள் அதற்குரிய காரணத்தை சொல்லுகிறார்கள். மின் திக்கத்தி சாக்கைஹி, அவருடைய இரண்டு கால்களும் அப்படி என்னது குச்சி போன்று இருக்கிறது. நம்ம இதெல்லாம் வந்து என்ன செய்வோம், ஒரு குறைய குறையாக பார்ப்போம். ஒருவருடைய கால், அவருடைய உடல், அவருடைய முகம், அவருடைய உடல் பருமன்கள், இதையெல்லாம் என்ன செய்வோம், நம்ம இன்றைக்கு ஒரு நபரிடத்திலே கண்டு நாம் எள்ளி நகையாடக்கூடிய, அதை ஒரு விமர்சனமாக செய்யக்கூடிய, கேலி கிண்டலாக பேசக்கூடிய ஒன்றாக நாம் பார்க்கின்றோம். அதுதான் இன்றைக்கு சமுதாயத்தின் வாடிக்கை. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் அப்படி ஒரு நபரை பார்க்கிறார். இந்த குறைகளை பொறுத்தவரையில் உடலில் இருந்து கொண்டிருக்கிற உடல் பருமனாக இருக்கட்டும், அல்லது உடலுடைய அமைப்பில் இருந்து கொண்டிருக்கிற இது போன்ற கோளாறுகளாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்மை படைத்தவன் நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிற ஒரு சோதனை. அதை நாம் என்ன செய்யக்கூடாது, இன்னொருவரை கேலி செய்வதற்காக வேண்டி, ஏளனம் செய்வதற்காக வேண்டி பயன்படுத்தக்கூடாது. நமக்கு அல்லாஹ் ஆஃபியத்தை தந்திருக்கிறான் என்று சொன்னால் அதற்கு நன்றி செலுத்த வேண்டுமே தவிர மற்றவர்களிடத்தில் இருந்து கொண்டிருக்கிற இது போன்ற குறைகளை விமர்சனமாக, குறையாக நாம் பேசக்கூடாது. அப்படி பேசுகின்றவர்களை பார்த்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறார்கள். ஏனென்றால் உலகத்தோடு முடிந்து விடுகிறதல்ல நம்முடைய வாழ்க்கை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வல்லதி நஃப்ஸி பியதி, என் உயிர் எவன் கைவசம் இருந்து கொண்டிருக்கிறதோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, லஹுமா அஸ்கலு ஃபில் மீசானி மின் உஹதின், இந்த இரண்டு கால்களும் அதாவது மெல்லியதாக இருந்து கொண்டிருக்கிறது, குச்சி போன்ற கால்களாக இருந்து கொண்டிருக்கிறது என்று எதை கண்டு நீங்கள் சிரித்துக் கொண்டிருக்கிறீர்களோ எதை நீங்கள் எள்ளி நகையாடுகிறீர்களோ அந்த இரண்டு கால்களும் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் மீசானில் தராசு, அந்த மீசான் என்கிற தராசிலே அல்லாஹு தஆலா மனித மனிதனுடைய நன்மைகளையும் தீமைகளையும் எடை போடுவதற்காக வேண்டி மறுமையில் வைத்திருக்கின்ற அந்த தராசில் உஹது மலையை விட கனமிக்கதாக இருக்கும். சுப்ஹானல்லாஹ், எப்பேற்பட்ட ஒரு வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள் பாருங்கள். அப்படியானால் மதிப்பென்பது ஒரு மனிதனுக்கு வெறுமனே அவனுடைய உடல் தோற்றத்தை வைத்துக் கொண்டல்ல என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிய வைத்துக் கொண்டு, ஒருவரிடத்தில் உடலில் கோளாறு இருந்து கொண்டிருக்கிறது, குறை இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது ஒரு விஷய பொருட்டே அல்ல என்பதை சொல்லிக்கொண்டு மனிதர்களை மதிப்பதற்குரிய உண்மையான அளவுகோல் என்ன என்பதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, நமக்கு இங்கே சொல்லித் தராங்க. அவருடைய அமல்கள், அவருடைய ஈமான், அவருடைய தக்வா, இதுதான் அவர்களை அளப்பதற்குரிய அளவுகோல். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், இன்னமின் அக்ர இன்னமின் அக்ரம உங்களிடத்தில் அல்லாஹ்விடத்தில் மிகவும் சிறந்தவர் அத்காக்கும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். உங்களில் மிகச் சிறந்தவர் யார் என்று கேட்டால் இரையச்சம் உள்ளவர்களே என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அப்ப அந்த அடிப்படையில் தக்வா தான் ஒரு மனிதனுடைய அந்தஸ்தை அளவிடுகின்ற ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறதே தவிர, அவருடைய நல்ல அமல்கள் தான் அளவிடக்கூடிய அமல்களாக இருந்து கொண்டிருக்கிறதே தவிர அவருடைய உடல் ஊனங்கள் குறைகள் அல்ல என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்துல புரிய வைத்துக் கொண்டு அவர்களுடைய அந்த கேள் கேளிக்கைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே முற்றிலுமாக தடுக்கிறார்கள். யோசித்து பாருங்கள், இது ஒரு சாதாரணமான காரியம். சிலர் என்ன செய்வாங்க, விளையாட்டாக வேடிக்கையாக செய்துவிட்டு செல்கின்ற ஒரு காரியங்கள், அதையும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டும் காணாமல் இருக்கவில்லை. அதற்கான சரியான பதிலை கொடுக்காமல் அதிலும் இந்த சமுதாயத்திற்கு பாடங்களை சொல்லிக் கொடுக்காமல் இல்லை. ஆனால் இன்றைக்கு நாம இந்த பாடங்களை படிப்பினைகளை பெற்றிருக்கிறதற்கு பிறகும் கூட எத்தனை நபர்களை பாடி ஷேமிங் என்று சொல்லக்கூடிய விதத்திலே அவருடைய உடல் அமைப்பை கொண்டு அவர்களை கேலி செய்து கொண்டிருக்கிறோம், எள்ளி நகையாடி கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கு அந்த குறையை ஏற்படுத்தியது அவர்களை படைத்திருக்கிற ரப்பு, நம்மை படைத்திருக்கிற நம்முடைய ரப்பு. அப்படியானால் நாம் யாரை குறை கண்டு கொண்டிருக்கிறோம்? ஒரு மனிதனுடைய தோற்றத்திலே ஏதாவது கோளாறு இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், பலவீனம் இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அதை வைத்துக்கொண்டு நாம் யாரை கேலி செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் படைத்தவனே. அன்பானவர்களே, மிக எச்சரிக்கையோடு மிக கவனத்தோடு இந்த விஷயத்தை நாம் கையாள வேண்டும். இப்படிப்பட்ட பண்புகள் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது என்பதைத்தான் நம்முடைய தூதர் நமக்கு சொல்லி காட்டுகின்ற மகத்தான ஒரு செய்தி. அந்த தூதரை நேசிக்கின்ற அவரை பின்பற்றுகிற நாம் இதை நம்முடைய வாழ்க்கையில் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா நம்ம அனைவரையும் அப்படி அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிற நியமத்திற்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, மற்றவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிற குறைகளுக்காக வேண்டி அவர்களை கேலி செய்யாதவர்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக என்கிற பிரார்த்தனையோடு நிறைவேற்றுகிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.